Hi my dear beautiful peoples. ஆமாம், நீங்கள் முக்கியமாக இவரை வந்து அறிந்திருக்க வேண்டும். இன்றைக்கி வந்து ரெண்டு பேருக்கு இன்றைக்கி பிறந்த நாள். சிங்காரவேலருக்கும் இன்றைக்கி பிறந்த நாள். அட் the same time Tamil தாத்தா என்று அழைக்கப்படக்கூடிய உ வே சாமிநாதன் அவர்கள், சாமிநாதன் தமிழ் தாத்தா தாத்தா அப்படின்னு எழுதியிருக்கிற புஸ்தகங்கள் ஏகப்பட்ட புஸ்தகங்கள். ஆமாம், பத்தொம்போது ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் பிறந்தார். அப்புறம் இறந்தது வந்து எப்போன்னு பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தி எட்டு ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. அது that means what, சுதந்திரத்துக்கு முன்னாலேயே இறந்து போனார். நிறைய மிகப்பெரிய தியாகி தமிழ் அப்பா அவ்வளோ புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறாரு. The great man, Tamil தாத்தா என்று அழைக்கக்கூடியவர் உ வே சுவாமிநாதன் அவர்கள். இன்றைக்கி அவருக்கு பிறந்த நாள். அப்படி ஆல்மோஸ்ட் அப்படி இப்படின்னு பார்த்தா ஒரு நூற்றி எண்பது நூற்றி எண்பத்தி ஒன்றாவது பிறந்த நாள்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, பொண்டாட்டியே மறந்துட்டு போயிடுவோம் நீங்கள். இல்லாட்டினா இந்த திமுக கட்சிக்கார பையன் திட்டு பசங்களுக்கு போய் ஓட்டு போடுவீங்களா? இந்த உலகத்தை கண் கூட ஏமாத்துறாங்கன்னு நல்லா தெரியும். அதுவும் இந்த சின்ன பசங்க அந்த கட்சிக்கு பின்னால் அது பாவம் அந்த கெழுவிங்கெல்லாம் இரநூறுவா காசுக்கு இந்த ரோடுங்களில் அலப்பாயுது வெயிலில் அவனுங்க கூட்டின்னு போகிறானுங்களப்பா கூட்டத்துக்கு. அந்த கேள்விங்க எதுக்கு வந்த நூறுரூவாவுக்கு இருக்கிறேன்னு சொன்னாங்க. அப்புறம் ஒரு உங்கள் பெரிய ரிக்வஸ்ட்டு உங்கள்கிட்ட தயவு செஞ்சு நான் கேட்டுக்கிறேன். ஆமாம், உங்கள் ரெண்டு பேர் பிறந்தநாள் நீங்கள் கூகுளில் போய் பாருங்கள். கூகுளில் போய்ட்டு ஆமாம் சிங்கார வேலன் அவர்களின் பிறந்த நாள் அப்படின்னு சொன்னால் அது கொடுக்கும், ஏகப்பட்ட டீட்டெயில்ஸ் கொடுக்கும். அப்புறம் வாவையும் நம்ம தமிழ் தாத்தா ஆ வாவுவே சாமிநாதரை பற்றி நீங்கள் கேட்டாலும் கூகுள் நிறைய கொடுக்கும். ஏகப்பட்ட விஷயம் இருக்குது பாருங்க, நிறைய சி ஃபோட்டோஸஸ் பட் தள்ள தள்ள வந்துக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் போய் பாருங்கள். கொஞ்சம் எங்கே பார்க்க போகிறீங்க? அது பண்ணி விட்டுருங்க. அப்புறம் நான் அப்புறம் தயவு செஞ்சு உங்கள் உங்கள்கிட்ட நான் கெஞ்சி கெஞ்சி கேட்டுக்கிறேன். ஆ கெஞ்சி கெஞ்சி கேட்டுக்கிறேங்க, கெஞ்சி கெஞ்சி கேட்டுக்கிறேன். எனக்கு அறுபத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சு. நான் ஆமாம் நம்ம தமிழ்நாட்டு தலைவர் மு க ஸ்டாலினை அப்போ அப்படின்னு கூப்பிட்டுமா? ஆ அப்போ அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுமா? ஐயோ ரொம்ப கலகம் வந்துட போகுதுப்பா. எங்கள் அம்மா அப்பாவை செத்து போச்சு, அப்புறம் தப்பாக நினச்சிக்க போகுது. ஆ என்னால் யாரையோ போய் அப்பான்னு கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு வேணாம் வேணாங்க, எனக்கு அறுபத்தெட்டு வயசு ஆச்சு. அதனால அப்பா ஸ்தானத்துக்கு தகுதி இல்லாதவர்களை நான் அப்பா என்று அழைக்க மாட்டேன். நாட்டை குட்டிச்சவராக நான் மக்கள் ஏழை மக்களை மிதித்து திருட்டு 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 குரூப்பு அதை போய் அப்பான்னு சொல்லுவதா பைத்தியக்காரங்க. டேய் திமுக கார அதிமுக கார பயல்களை அழிய போகிறீங்களா? ஏற்க வந்துங்கன்னு டிசம்பர் உங்களை விட்டுட்டுன்னு பார்க்குறியா?
ஆ சென்னை அப்போ டிசம்பர் அப்படியே சரி கண்டுக்காமல் விட்டுருச்சின்னு வச்சுன்னுக்கிறியா? ஒட்டு மொத்தமாக நீங்கள் சேரணும். உங்களை ஒட்டு மொத்தமாக அப்படியே சாப்பிட்ணுன்னு இருக்க காத்து நிற்குது. ரொம்ப நாளைக்கு இந்த நீதிபதியெலாம் இப்போ விட்டுட்டாங்க பார்த்தியா? எல்லாம் சிபிஐ கையில் கொடுத்துட்டான். சிபிஐல சிபிஐயா எந்த வழக்கையும் அவங்க எடுத்துக்கிறது இல்லை. அவங்க தெரிஞ்சு போச்சு, இந்த திட்டு பசங்க கிட்ட ஒன்றும் செய்ய முடியாது, இந்த அதிகாரிகள்லாம் நாசமாக போக போகிறான், சாவ போகிறான். அதில் சிபிஐ கிட்ட விட்டுட்டாங்க. அவங்களே நிறைய வழக்குகளை இப்போ அந்த சுமோட்டோவா அதில் வந்து எடுத்து பண்ணுறாங்க. டே அறிவு கெட்டவளங்களை, திருட்டு பசங்களை, படிக்காத நாயை, கும்மிடி பூண்டியை தாண்ட மாட்டடா. மும்மொழி ஏசி பத்து மொழியை கற்றுக்கொள், இருபது மொழிகளை கற்றுக்கொள். ஏன் அமெரிக்கா அந்த மாதிரி நாட்டில் எங்கேயாவது அந்த மொழி கற்றுக்க கூடாதுன்னு எவ்வளோ சொல்கிறானாடா? ஆ ஏடா டேய் படிக்காத நாயை, தமிழ் கூட அந்த கூட்டம் ஒரு கூட்டம் கற்றுது. நான் ஒரு கூட்டம் பார்த்தேன் பேப்பரில், ஒரு கூட்டம் கத்தி நிற்குது. இந்த காட்டுறேன் இரு, இப்போ தான் பார்த்தேன். இந்தா இங்கே பேர் கத்துது. என்ன கத்து கத்து என்ன கத்துது? ஆ என்ன பாரு, கல்வி நிதியை ஒதுக்க மறுக்கும் மத்திய அரசுக்கு கண்டனமா. கல்வி நிதியை ஒதுக்கும் மத்திய அரசுக்கு கண்டனமா. அப்புறம் மும்மொழியை ஏற்க மாட்டோம், இன்னொரு மொழி போரை சந்திக்க தயார் திமுக கூட்டணி கட்சிகள் கூட்டு போராட்டத்தில் அறிவிப்பு. ஆமாம், திருட்டு பசங்க கலவரத்தை உருக்கா உருவாக்க போகிறான் சொல்லிட்டா நான் என்னது, இன்னொரு மொழி போரை சந்திக்க தயாராம். கலவரம் பண்ணுறது, திருட்டுத்தனம் பண்ணுறது, பயங்கரவாதம் பண்ணுறது, தீவிரவாதம் பண்ணுறது இந்த திருட்டு பயல்களுக்கு வேலை காலங்காலமாக. அதையும் இந்த பைத்தியக்கார நாய்கள், தமிழ் நாய்கள். டேய் இந்தியாவில் எத்தனை ஸ்டேட்ஸ் இருக்குது, ஆனால் இந்த மாதிரி ஒரு தமிழ்நாடு மாதிரி ஒரு கேவலமான ஸ்டேட்ஸு சி ஃபாரின்லலாம் இந்த மாதிரி நியூஸை கேட்டுட்டு காரி துப்புறான். நீங்கள் போலீஸு உங்களை பிடிக்காது, ஆ சட்டம் உங்களை கேட்காது, ஆனால் இயற்கை கேட்கும், இயற்கை கேட்கும், இயற்கை கேட்கும். ஒரு செத்துட்டதா நீங்கள் நினச்சின்னு இருக்கிறீங்க, இவர் செத்துட்டதா நீங்கள் நினச்சின்னு இருக்கிறீங்க. ஆ எல்லாம் இவர்கிட்ட இருந்து வந்த நாய்கள். இவர் இல்லை என்றால் ஒருத்தவனும் இன்னைக்கு இந்த திமுக காரன் அதிமுக காரன் மயிர் புடுங்குறக்காரன் ஒரு பையன் இருக்க மாட்டான். இன்னும் இவர் சாகவில்லை. சுனாமியாக வருவார், பூகம்பமாய் வருவார். டெல்லிக்கு வந்த நிலநடுக்கம் தமிழ்நாடுக்கு வராதா? முந்தா நேற்று தாண்டா வந்திருக்குது டெல்லிக்கு, கொஞ்சம் லேட் ஆகும். டிசம்பரில் வர வேண்டிய பேர் அழிவு வராமல் அப்படி சும்மா அமைதி காக்குதுன்னா ஒட்டு மொத்தமாக சாப்பிட போகுதுன்னு அர்த்தம். உங்களை நீங்களாம் சாகணும்டா. பெத்த பிள்ளைங்களை ரோட்டில் விட்டுட்டு திருட்டு பசங்களுக்கு ஜால்ரா போடுறீங்க. அவன் கொடுக்குற பீயும் குடியும் பிரியாணியும் வாங்கியும் தின்னு நாட்டை எத்தனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேருந்து இன்று வரை அழித்து விட்டீர்கள். இதற்கு உண்டான தண்டனையை நீங்கள் அனுபவிப்பீங்க. ஆ டொனால்ட் ஜான் டிரம்ப் பார்த்தியா?
நான் வேரில் இருந்து பிடுங்குகிறார், வேரிலிருந்து வேரிலிருந்து அடியிலிருந்து எடுக்கிறார், வேரோடு அழிக்க வேண்டும் என்று நினைக்கிறார். அதே நிலை இங்கே வரும். இங்கேயும் ஒரு டொனால்டு ஜான் டிரம்ப் மாதிரி ஒருவன் வருவான். இந்த வாலிப பெண்களையும் இந்த இளைஞர்களையும் வாழ வைக்கிறதற்காக ஒருத்தன் வருவான். நான் கூட நினச்சிப்பேன், இந்த அந்திக்கிருஸ்து அந்தி கிறிஸ்துன்னு ஒருத்தர் வருவார் வருவார் வருவார், ஜீசஸ்ன்னு ஒருத்தர் வருவார் வருவார் வருவார்னு அது ஒரு ரெண்டாயிரம் வருஷமாக ஒரு கதை ஒன்று ஓடின்னு இருக்குது. நான் டொனால்டு ஜான் ட்ரம்ப்பை பார்த்த பிறகு அந்தி கிறிஸ்து வந்து விட்டாரோ? ஒரு பதினேழு வருடங்கள் ஆட்சி செய்ததுக்கு அப்புறம் வந்து ஒரு மிகப்பெரிய போர் நடக்கும்னு சொல்லிட்டு பைபிளில் இருக்குது. அப்போது நான் நினைக்கிறேன், ஒருவேளை டொனால்டு ஜான் டிரம்ப் தான் அந்தி கிறிஸ்துவோ? சந்தேகம். பார்க்கலாம், போக போக நிறைய விஷயம் தெரியும். அதே நேரத்தில் இந்த மும்மொழி, ஆமாம் இருமொழி, அப்புறம் சீனாவிலலாம் ஒரு மொழி தான். இன்றைக்கி டெக்னாலஜிக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது, புரியுதா? தமிழில் அப்படியே டைப் பண்ணி அதை டிரான்ஸ்லேட் பண்ணால் அது சீன மொழியில் காட்டும். சீனாவில் போயிட்டு தமிழில் நீ என்ன எதை சொல்ல வரியோ அதை டைப் பண்ணி அதை அப்படியே இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணு, இல்லாட்டினா சீனா சீன மொழியில் டிரான்ஸ்லேட் டிரான்ஸ்லேட் பண்ணு, இல்லை ஜெர்மன் மொழியில், இல்லை ஏதோ ஸ்பானிஷில், எதுலேயோ ஒன்றில் டிரான்ஸ்லேட் பண்ணி அவங்கக்கிட்ட அப்படி காட்டினா அவங்களுக்கு அது புரிஞ்சிடும். டெக்னாலஜி எங்கேயோ போயிடுச்சு, மொழிகளே தேவையில்லை, எந்த மொழியும் தேவையில்லை. ஆனால் எழுதுறதுக்கு தெரியணும் இல்லைப்பா, படிக்கிறதுக்கு தெரியணும் இல்லைப்பா. எப்படி டைப் பண்ணுவேன்? எப்படிப்பா டைப் பண்ணுவ? டைப் பண்ணுறதுக்காவது ஒரு மொழியாவது நீ படிக்கணும் இல்லை? படிக்கணுமா வேணாமா? இந்த பேர் எப்பொழுது ஒருவன் மொழியை கற்றுக்கொள்ளக்கூடாது என்று சொல்கிறானோ அது எந்த மொழியாக இருக்கட்டும். உலகத்தில் ஆயிரம் மொழி இருக்குது. மொழி என்பது பாதை, அறிவு இல்லை. அது ஒரு வழிகாட்டி. எப்போ ஒருத்தன் வழிகாட்டியை அந்த வழிகாட்டியை அடித்து நொடுக்கணும்னு நினைக்கிறானோ அவன் அழிந்து விடுவான். இந்த அரசாங்கம் நாசமாக போவான், அழியும், சுக்கு நூறாக உடையும், ஒவ்வொருத்தனும் சதறி போவான். இப்படி ஒரு கட்சியே இருந்தது என்ற அடையாளம் இல்லாமல் போகும். பார், ஏ நான் ஜோசியக்காரன் இல்லை, கிளி ஜோசியக்காரன், மயிர் ஜோசியக்காரன் இல்லைடா, என் பேர் ஜான் பாஸ்கோ. காட் சுக்கு நூறாக இந்த கட்சி உடைய இந்த மக்கள் சதறி ஓடுவான், சாவுக்கு சோத்துக்கு நாயா பேயா அலைவான். இது நடக்கும். டிசம்பர் ஒன்று விட்டுருச்சுன்னு நினைக்காத. பிப்ரவரி ரெண்டு மாதம் தானே, ஏன் அடுத்த மாதம் இருக்கக்கூடாது? ஆனால் ராத்திரி கூட வரும், அழிந்து போவீர்கள். திமுக காரனும் சரி, அதிமுக காரனும் சரி, மக்களை ஏறி மிதிச்சவன், இளைஞர்களை வாழ விடாமல் தடுப்பவன், அந்த பிள்ளைகளை அந்த பைத்தியக்கார பத்த நாய், திட்டு நாய், சோத்துக்கும் கீத்துக்கும் பொண்டாட்டியை கூட்டி கொடுக்குற எச்ச புறம்போக்கு தமிழ் திருட்டு நாய். இந்த நாய் தன்னுடைய குழந்தையும் பொண்டாட்டியும் ரோட்டில் விட்டுட்டு கட்சிக்கார பின்னால் பிரியாணிக்கும் அதுக்கும் இதுக்கும் சுற்றுற அல்லக்கை. துடிக்க துடிக்க நீங்கள் சாவிங்க, இயற்கை உங்களை கொல்லும். இது நடக்கும். மொழியாடா நீங்கள் வார் வார் பண்ண போறியா?
மீண்டும் ஒரு போரை நீ உருவாக்கி அது சனியனை அந்த மாதிரி ஒரு போரை உருவாக்குறதுக்கு நீ உயிராக இருந்தாதான்டா. அதுக்குள்ளே இயற்கை உன்னை தூக்கிடுடா புறம்போக்கு. அடச்சி மனுஷங்களாடா நீங்கள், சாவறதுக்கு நீங்களே நாள் குறிச்சிக்கிட்டீங்களாடா பாவிங்களா. மல்லாக்கா படுத்து எச்சி துப்பிக்கிறீங்களாடா பாவிங்களா. சீக்கிரமாக செத்து ஒழிங்க, சீக்கிரமாக சாவுங்க. அது வந்துச்சு இப்போ எல்லாம் உலகம் பூரா நண்டுன்னுக்குது. உலகத்துக்கு உண்டான அறிகுறி தோன்றுச்சு. அதான் டொனால்டு ஜான் டிரம்ப் அந்திக்கிருஸ்து ஒரு பதினேழு வருடம் ஆட்சி ரொம்ப பயங்கரமாக மோசமாக இருக்கும். டேஞ்சர் தான் அவர். அப்படி தான் அந்தி கிறிஸ்து அப்படி தான் பண்ணுவார் ஃபுல். அதுக்கப்புறம் மிகப்பெரிய போர், அப்புறம் உலகம் அழிஞ்சிடுப்பா.